செல்ல குழந்தையே என்று உன் தாயானவள் என்னை கண்டால் பிள்ளை நீ அவசரப்பட்டு தள்ளிவிடாதே காரணத்தோடு உன்னை தேடி வந்திருக்கும் போது என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே என் குழந்தை நீ மன வேதனைப்பட்டு விடாதே ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்காக உன்னை தேடி வந்து ஒருவர் மிக பெரிய உதவியை செய்யப் போகின்றார் அவர் யார் என்று நான் உனக்கு சொல்லிவிட்டு காண்பிக்கின்றேன் என் பிள்ளையே அவர் யார் என்பதையும் தெரிந்தால் நிச்சயமாக இன்று இரவே மன மகிழ்ச்சி அடைந்து விடுவாய் உனக்கான உதவிகளை தேடி இத்தனை காலமும் என் பிள்ளை ஒவ்வொரு இடத்திலும் வேண்டி நின்று கொண்டிருந்தாயே தவிர இவரிடத்திலிருந்து கிடைக்கும் என்று நீ எதிர்பார்க்க மாட்டாய் அதனால்தான் அவரிடத்திலிருந்து உனக்கான உதவிகளை நான் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் இன்று நமக்கான விடை கிடைக்குமா நாளை நமக்கான விடுவு காலம் பிறக்குமா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு உன்னுடைய வெற்றி விடியலை தரப்போகின்றார்கள் என்னும் போது அதை நீ மிக பெரிய மகிழ்ச்சி அடையப் போகின்றாய் என் குழந்தை நினைக்கலாம் அம்மா அது என்ன விடியலில் எனக்கு இவர்கள் உதவி செய்யப் போகிறார்கள் என்று நீ செய்ய மாட்டார்களா நாளை மறுநாள் செய்ய மாட்டார்களா நாளை மட்டும்தான் இவரிடத்திலிருந்து உதவி கிடைக்குமா என்று நீ கேட்கின்றாயல்லவா அதற்கும் இருக்கின்ற காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே நாளைய விடியலானது அமாவாசையினுடைய விடியல் அதாவது என் அம்மாவாசை திடீர் ஆரம்பமாகிறது உன்னுடைய இல்லத்தில் யார் வரப்போகின்றார் உன் இல்லத்திற்கு வரப்போகின்ற இவரால் உனக்கு என்ன நன்மை நடக்கப் போகிறது என்பதையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே குறிப்பாக நாளை ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு தரப்போகின்ற ஒவ்வொரு வெற்றி செய்தியையும் போல அல்லது ஒவ்வொரு விடியலிலும் நீ சந்திக்கப் போகின்ற சோதனைகளைப் போல அல்லாமல் சற்று விசித்திரமாக இருக்கப் போகின்றது நீ நினைத்ததையெல்லாம் உனக்கு சாதித்துவிட திருப்தியோடுதான் நாளைய விடியலை என் என் குழந்தை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டு போகின்றாய் நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கு மட்டும்தான் என்று அடையக்கூடிய விடியலாக இருக்க போகின்றது இனி நடப்பதெல்லாம் நம்முடைய மனதில் ஏற்படுத்துகின்ற தேவையற்ற குழப்பங்களால் நடந்தது என்பதையும் புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ முழுமையாக அனுபவிக்கப் போகின்ற விடியலாக உனக்கு இருக்க போகின்றது எல்லா மாற்றங்களையும் கண்டறிந்து எல்லா கஷ்டங்களையும் பார்த்தாச்சு எல்லா வேதனைகளையும் அனுபவிச்சாச்சு ஆனால் இதற்கு மேலும் இதுவெல்லாம் இருக்கிறது என்று உனக்கு இருக்கும் நேரத்தில் இனி நடக்கப் போகின்ற உணர்த்த போகின்ற நாள் நாம் ஆசைப்பட்டு எதுவுமே நம் கையில் கிடைக்காமல் போய்விட்டதே என்று எண்ணுகின்ற என் பிள்ளை இனிமேல் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் என்கின்ற மன நிறைவை கொடுக்கப் போகின்ற நாளாக இருக்கப் போகின்றது என் பிள்ளை நாளை அம்மாவாசின் விடியலில் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நிச்சயமாக கோலம் இருக்க வேண்டாம் என் பிள்ளையே உன்னுடைய முன்னோர்கள் அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இருந்து இறந்து போன முன்னோர்கள் மட்டுமல்லாமல் சமீபத்தில் இறந்தவர்களுக்கும் கூட இந்த அம்மாவாசை திதிகளில்தான் உன் இல்லத்திற்கு அவர்களுக்கான நேரம் இதுதான் அதனால் தான் அம்மா எப்போதும் உன்னிடத்தில் சொல்வது மற்ற நேரங்களில் அவர்களை நினைக்க இதுபோன்ற அமாவாசை திதிகளில் அவர்களை நினைத்து அவர்களுக்கு வேண்டியதை எல்லாம் நீ உன் இல்லத்தில் வைத்து தங்கி இருப்பவர்கள் வணங்கினால் உனக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்து கொடுப்பார்கள் உனக்கு எதுவும் பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அதையும் தீர்த்து கொடுப்பார்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்களோ உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சினைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கான தீர்வினை ஓரளவிற்கு உனக்கு சரி செய்து கொடுத்துதான் செல்வார்கள் அம்மா சொன்னது உனக்கு புரிகிறதா என்று நினைக்கின்றேன் நாளையே காரணம் கொண்டும் இவர்களை நீ விட்டு விடாதே என் பிள்ளை எதற்காக கோலமிடக்கூடாது என்று உன் தாயானவள் நான் சொல்கின்றேன் நாளை விடியலில் உன் இல்லத்தின் வாசலில் கோலம் இருக்கும் என்றால் அவள் வருகின்ற ஆத்மாக்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா இவர்கள் நம்மை என்று நினைக்கவில்லை தேவைத்தை தான் இவர்கள் நினைக்கிறார்கள் நம்மை நினைத்திருந்தால்தான் இவர்கள் வாசலில் இன்று கோலமிட்டு இருக்க மாட்டார் இவர்கள் இன்று நாம் உள்ளே வரவழைக்க நினைக்கின்றார்கள் நம்மை வரவழைக்க இவர்கள் என்னவில்லை என்று நினைத்து அவர்கள் மனதளவில் வேதனடைந்து அங்கிருந்து சென்று விடுவார்கள் அதனால் என் குழந்தை நீ உன் வாழ்வில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கெல்லாம் எப்போதுமே நீ உன் வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களுக்கும் மற்றவரிடம் உதவி தேடுவதை விட உன் இல்லத்திலிருந்து இறந்து போனவர்கள் உன்னை எப்போதுமே நினைத்து கொண்டிருக்கவர்கள் உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் ஏற்கனவே விட்டு போன சில விஷயங்களை மீண்டும் வீட்டில் தொடர வேண்டும் என்று நினைப்பார்கள் இவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் உனக்கு நிச்சயமாக உதவிகளை செய்வதற்கு இவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் பிள்ளையே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இன்ப துன்பங்கள் எல்லாவற்றையும் ஏதோ ஒரு விஷயம் மறைத்திருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டால் இனி நடப்பது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும் என் பிள்ளை இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விடியலும் உனக்கின்றி இல்லை என்று நீ வேதனைப்படுகின்றாய் அம்மா நீ சொல்வது போலதான் நானும் ஒவ்வொரு விடியலையும் எனக்கானதாக நினைக்கின்றேன் எனக்கானதாக உணர்கின்றேன் ஆனாலும் நினைத்தது போல எதுவும் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றவுடன் அந்த நாளே வெறுத்து விடுகின்றது என்று என் குழந்தை நீ சொல்கின்றாய் அல்லவா என் தங்கமே வெறுப்பது என்று என்பது என்ன தெரியுமா இதற்கு மீண்டும் அதை நினைவுக்கு வே கூடாது இந்த விஷயம் நடக்கவே இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அரங்கேறும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது எது நடந்தாலும் அதை நான் பார்த்து வேண்டும் என்ன நடந்தாலும் அதை நாம் சரி செய்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில்தான் நீ வாழ்க்கையில் வாழ வேண்டும் எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதை எல்லாம் நீ சர்வ நிச்சயமாக பெற்று வேண்டும் என்கின்ற மனநிலையோடு நீ வாழ வேண்டும் நாளைய விடியல் உனக்கு மனதிற்குள் எத்தனை கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும் எத்தனை துன்பங்கள் வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும் எல்லாவற்றையும் நீ மறந்து நமக்குத்தான் முன்னோர்கள் நம் இல்லத்திற்கு வருகின்ற நேரம் நாம் இன்று இல்லத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் அவர்களை மனதார வணங்க வேண்டும் எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் கூட அவர்களுக்கு ஒரு சொம்பு நிறையாவது வைத்து நீ வழிபட வேண்டும் என் பிள்ளையே அவர்களின் அன்பையும் அருளையும் உனக்கு பெற்று கொடுக்கும் இங்கே சிலர் தம்மை விட்டு சென்றவர்களை நினைத்து கதறி அழுது கொண்டிருக்கின்றார்கள் ஒரு சிலர் அவர்களை மறந்து விடுகிறார்கள் எதுவாக இருந்தாலும் அந்த ஆத்மாக்களுக்கு உனக்கானவற்றை செய்து கொடுக்கூடிய அத்தனை சக்திகளும் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு என் பிள்ளை அவர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போன பல விஷயங்கள் மீண்டும் நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தைகள் வாழ்க்கையில் எல்லாவற்றைக்கும் தமக்கு உதவிகள் கிடைக்கும் என்று நம்புகின்ற என் பிள்ளை இனி இவர்களின் உதவியை மட்டும் பெறாமல் இருந்துவிடக்கூடாது அவர்களின் ஆசிகளை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அவர்களின் அன்பும் அவர்களுடைய முழு முழுமையான ஆசிர்வாதமும் உனக்கு கிடைத்துவிட்டால் நீ எந்த காரியத்திலும் வெற்றியை பெற்றதாக உன் உணர்வு சொல்ல தோன்றிவிடும் என் பிள்ளையே எல்லாவற்றிற்கும் வாழ்க்கையில் நினைத்தது போல வாய்ப்புகள் கிடைக்காது ஆனால் ஒவ்வொரு வாய்ப்புகளும் கிடைக்கிறது என்றால் அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள என்னாலும் தயாராக இருந்துவிட்டால் போதும் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமானதை காண்பித்துக் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே நாளைய விடியலில் இவர் மூலமாக கிடைக்கின்ற மிக பெரிய உதவியை பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடி எதிர்நோக்கி வாழத் தொடங்கு இந்த வராகி அம்மாவினுடைய அன்பு உனக்கு நிறைந்திருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே நான் அம்மாவாசியின் தெய்வங்களை வணங்குகிறேன் என்று சொல்பவர்கள் காலையில் முன்னோர்களுக்கும் நேரத்தில் கோலமிட்டு பூஜைகளை செய் செய்யலாம் என் குழந்தை பின்பற்று வாழ்க்கையில் வெற்றி உறுதி என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் போது முழுமனதோடு உண்டு